வணக்கம் மக்களே. 63 நாயன்மார்களுள் தவம் செய்து முக்தியடைந்த திருமிழலை குறும்பர், உருத்திர பசுபதி நாயனார், திருமூலர் ஆகிய மூவர்களும் நாயன்மார்கள் கூட்டத்தில் இடம்பெறும் மூன்று முக்கியமான சித்தர்கள் ஆவார்கள். இவர்களில் உருத்திர பசுபதி நாயனார் மிகவும் எளிமையான தவமுறையில் ஈடுபட்டு மிக குறுகிய காலத்தில் முக்தியடைந்துள்ளார். இதே தவத்தில் ஈடுபட்டால் நாமும் எளிதில் சிவகதி அடைய முடியும். உருத்திர பசுபதி நாயனார் திருத்தலையூர் என்கிற திருத்தலத்தைச் சேர்ந்தவர். இவர் ஒரு சிவயோகி. தினமும் தாமரை குளத்தில் கழுத்தளவு ஆழத்தில் நின்று கொண்டு சிவ மந்திரத்திலேயே அதிநுட்பமான சிவசிவ என்கிற மந்திரத்தை இரவு பகல் பாராது கூறி தவம் புரிந்து சித்தியடைந்தவர். அதாவது சிவகதி அடைந்தவர். சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாறும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவார், சிவசிவ என்ன சிவகதிதானே என்று திருமூலர் தமது திருமந்திரம் 9ஆம் தந்திரத்தில் 61ஆம் பாடலாக பாடியுள்ளார். இந்த தவ யோகத்தை எந்த வயதினரும் இன்றே தொடங்கி மன ஒருமைப்பாட்டுடன் செய்து வந்தால் எல்லோரும் சிவகதி அடைய முடியும் என்பதே இந்த பாடலின் முடிவு. மேலும் சிவசிவ என்கிற இந்த சூட்சும பஞ்சாட்சர சபம் மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை விட மிகவும் மேலானது என்பது மகா ஞானிகளின் கருத்து. மேலும் தீவிர நோயினால் பாதிக்கப்பட்டு வைத்தியர்களால் பிழைக்க மாட்டார்கள் என்று கைவிடப்பட்ட நோயாளிகளும் இந்த மந்திர ஜபத்தால் பிழைத்திருக்கின்றார்கள். நவக்கிரக தோஷமுள்ள பையன்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மந்திர ஜபத்தால் ஒரே ஆண்டு ஜபத்தில் திருமணம் கூடி வந்திருக்கின்றது. திக்குவாய் குழந்தைகள் நன்றாக பேசி பழகி நல்ல அறிஞர்களாகவும் பேச்சாளர்களாகவும் இந்த மந்திர ஜபத்தால் உருவாக்கி இருக்கிறார்கள். ஓராண்டு கால இந்த சூட்சும பஞ்சாட்சர ஜபத்தால் எவ்வளவு பெரிய குடும்ப பிரச்சனைகளும் தீர்ந்து விடுகின்றன என்பது அனுபவ உண்மைகளாகும். இந்த உருத்திர பசுபதி நாயனார் திருத்தலையூரிலேயே இந்த சூட்சும பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபித்து புரட்டாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம் கூடிய நன்னாளில் சிவகதி அடைந்தார். சிவநிலையை அடைய விரும்பும் இல்லறத்தார் சிவனையே குருவாக ஏற்றுக்கொண்டு இந்த ருத்ர ஜபத்தை செய்து வந்தால் வாழும்போது நல்வாழ்வும் வாழ்வின் முடிவில் சிவகதியும் கிடைக்கும் என்பது உண்மை. எனவே நாமும் நல்வாழ்வு பெற சிவ சிவ என்கிற ஜெபத்தை மேற்கொண்டு நல்ல கதியை பெறுவோம். ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.